அனைத்து தமிழ் மக்களுக்கும் கணேசன் பணிவான வணக்கம். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், மார்க்கெட் பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ எஸ்டர்டே வந்து எந்த மாதிரி வந்து நம்ம பார்த்தோம்னா அப்படின்னா, ஸோ டேட்டாஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கால் ஆப்ஷனை பை பண்ணி புட் ஆப்ஷனை செல் பண்ணியிருக்கிற மாதிரி தான் க்ளோசிங் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் ஸோ கண்டிப்பாக வந்து ஒரு பை சைடு வந்து பாசிபிலிட்டிஸ் அப்படிங்கிற மாதிரி நம்ம பேசியிருந்தோம். ஸோ ஸ்டார்டிங்லலாம் பார்த்தீங்கன்னா ஸோ நல்ல ஒரு பை சைடு தான். நிஃப்டியெல்லாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா காலையில் ஓப்பன் ஆன இடத்துல இருந்து ஒரு 340, அதாவது 24,340லேருந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 24,700 ஒரு 350 பாயிண்ட்ஸ் பக்கம் ஒரு அப்சைடு வந்து கொடுத்துருந்தது. ஸோ கிட்ட அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 10:15க்கு மேலே கொஞ்சம் வந்து செல்லிங் ப்ரெஷரில் இருந்தது. அது வந்து பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் ஸோ நமக்கு வந்து அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 200 to 300 points பக்கம் ஒரு செல் சைடு வந்து க்ளோசிங் வந்து கொடுத்துருக்கு. ஸோ என்னதான் பையிங் போனால் கூட ஸோ சென்செக்ஸோட எக்ஸ்பைரி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் செல்லிங் ப்ரெஷரில் தான் பார்த்தீங்கன்னா க்ளோசிங் வந்து நடந்திருக்கு. ஸோ ஒரு அப் அண்ட் டவுன் மார்க்கெட் எடுத்துக்கலாம். ஸோ நம்ம நினைச்ச மாதிரி கொஞ்சம் பையும் போயிருக்கு. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸோ கொஞ்சம் கீழே இறங்கியும் பார்த்தீங்கன்னா ஒரு செகண்ட் ஹாஃப்ல கொஞ்சம் கீழே இறங்கி க்ளோசிங் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ நாளைக்கு வந்து எந்த மாதிரி நடக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஸோ நம்ம ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் டேட்டாஸ் பார்த்துட்டு வந்துடலாம். ஸோ ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் பேங்க் நிஃப்டி, சென்செக்ஸ் இது ரெண்டு மட்டும் பார்த்தீங்கன்னா கால் ஆப்ஷனை பை பண்ணி புட் ஆப்ஷனை செல் பண்ணியிருக்கிற மாதிரி க்ளோசிங் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மற்றபடி பார்த்தீங்கன்னா nifty50, finnifty, midcapnifty, bank X இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஈக்குவல் க்ளோசிங் தான். ஸோ இதெல்லாம் கால் ஆப்ஷனை பை பண்ணி புட் ஆப்ஷன் செல்லிங் ரெண்டு மட்டும். ஸோ மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஈக்குவல் க்ளோசிங் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஓகே, ஸோ இதை வச்சு நம்மளால வந்து ஸோ நாளைக்கு வந்து ப்ரிடிக்ஷன் பண்ண முடியாது. ஸோ நேற்று கூட பார்த்தீங்கன்னா கால் ஆப்ஷனை ஃபுல்லாக வந்து பை பண்ணியிருந்தாங்க, புட் ஆப்ஷனை செல் பண்ணியிருந்தாங்க. ஸோ இன்னைக்கெல்லாம் ஓவராலாக ஒரு nifty50, அப்புறம் பார்த்தீங்கன்னா finnifty, midcapnifty இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஈக்குவலில் இருக்கிறனால ஸோ ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் டேட்டாங்கிறது ஓவராலாக பார்த்தீங்கன்னா ஒரு call option and put option side வந்து ஈக்குவலாக தான் இருக்குது. ஸோ nse எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மொத்தம் 2987 ஸ்டாக்ஸ் வந்து ட்ரேட் ஆயிருக்கு. ஸோ அதில் அட்வான்ஸ் எடுத்துக்கிட்டோம்னு பார்த்தீங்கன்னா 1469, டிக்ளைன்ஸ் வந்து 1422, அன்சேஞ்சு வந்து 96. ஸோ 52 வீக் ஹைல வந்து 34 ஸ்டாக்ஸும் 52 வீக் லோல வந்து 57 ஸ்டாக்ஸும் பார்த்தீங்கன்னா ட்ரேடிங் வந்து ஆயிருக்கு. ஸோ அப்பர் சர்க்கியூல 95, லோயர் சர்க்கியூல பார்த்தீங்கன்னா 43. கிட்டத்தட்ட 34-ஐ கம்பேர் பண்ணுறதை விட 57 ஸ்டாக்ஸ் வந்து அதிகமாக இருக்குது. இதில் ஹைவேட்டட் ஸ்டாக்ஸ் அதிகமாக இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸோ கொஞ்சம் கம்மி தான். ஸோ ஹைவேட்டட் ஸ்டாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்டேபிளாக தான் பார்த்தீங்கன்னா ஸோ மூவ்மெண்ட் வந்து கொடுத்துருந்தது. ஸோ இந்த 57 ஸ்டாக்ஸ் வந்து கொஞ்சம் ஸ்மால் கேப் ஸ்டாக்ஸ் தான். ஸோ இது வந்து கொஞ்சம் நெகட்டிவ் ப்ரெஷர் வந்து கொடுக்கறதுக்கான சான்சஸ் கம்மி தான். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா sector wise. So sector wise க்ளோசிங்னா முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது ஐடி செக்டார் பாசிட்டிவ்ல இருக்கு. ஸோ மற்றபடி bank Nifty, finnifty, FMCG, private bank, consumer durable, oil and gas எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸோ நியர்பை நெகட்டிவ் க்ளோசிங் தான். ஸோ இதெல்லாம் நல்லாவே நெகட்டிவ் க்ளோசிங். ஸோ அப்படியே பாசிட்டிவ்ல இருக்கிற ஒரு சில செக்டாருமே பார்த்தீங்கன்னா நியர்பை நெகட்டிவ் க்ளோசிங் தான். ஸோ செக்டார் வைஸாக நம்ம பார்க்குறப்ப கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் க்ளோசிங் மாதிரி தான் தெரியுது. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா high weightage stocks. So high weightage stocks வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்லலாம் கொஞ்சம் நல்லா தான் போயிட்டு இருந்தது. ஸோ செகண்ட் ஹாஃப்ல பார்த்தீங்கன்னா ஸோ செகண்ட் ஹாஃப்லலாம் நல்ல ஒரு செல்லிங் ப்ரெஷர் கொடுத்து இறங்கியிருக்காங்க. So HDFC, State Bank of India, ICICI, Reliance, so இந்த நாலுமே முக்கியமான ஹைவேட்டட் ஸ்டாக்ஸும் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹாஃப்ல வந்து டவுன் சைடு வந்து கொடுத்துருக்காங்க. So Maruti, M&M, so auto sector stocks first ஹாஃப்லேயே கொஞ்சம் நல்லா ஒர்க் அவுட் ஆனது. ஸோ செகண்ட் ஹாஃப்லேயும் பார்த்தீங்கன்னா அந்த பாசிட்டிவ் வந்து கொஞ்சம் வித்ஸ்டாண்ட் மாதிரி இருந்தது. So Shriram Finance, TCS, Nifty, sorry Infosys, Sun Pharma, so pharma sector கொஞ்சம் பரவாயில்ல. ஸோ மற்றபடி ஹைவேட்டட் ஸ்டாக்ஸும் ஓவராலாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நெகட்டிவ் சைன் தான் இன்னைக்கு. ஓகே, ஸோ டெக்னிக்கல்ஸாக நம்ம பார்க்குறப்ப ஸோ ஆல்ரெடியே நம்ம டிஸ்கஸ் பண்ணி வச்சிருந்த இடம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 24,534 தான். இந்த இடம் தான் பார்த்தீங்கன்னா. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ஒன் டே கேண்டலில் காட்டிடுறேன். ஸோ ஒன் டே கேண்டலில் இந்த இடம் வந்து சப்போர்ட் எடுத்திருக்கு. ஓகேங்களா? ஸோ இந்த இடம் வந்து சப்போர்ட் வந்து எடுத்திருக்கு. ஃபர்ஸ்ட் நிஃப்டி பார்த்துடலாம். இந்த இடம் வந்து சப்போர்ட் எடுத்துட்டு தான் மேலே வந்துட்டு இருக்கு. அதனால தான் இவ்வளோ தூரம் வந்திருக்கு. ஸோ நாளைக்கும் கொஞ்சம் கீழே இறங்கி ஓப்பன் ஆனால் கூட அகைன் வந்து இந்த லோ வந்து சப்போர்ட் எடுக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஏன்னா ஹைவேட்டேஜ் ஸ்டாக்ஸை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நீங்க போய் சார்ட் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ ஹைவேட்டேஜ் ஸ்டாக்ஸ் நிறைய ஸ்டாக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நியர்பை சப்போர்ட்ல தான் இருக்கு. ஸோ அதனால ரெக்கவரி ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து நிறையவே இருக்கு. கொஞ்சம் க்ளோஸுக்கு கீழே இந்த லோவை பிரேக் அவுட் பண்ணா ஸோ நம்ம இந்த கேப்ல ஒரு 87 பாயிண்ட்ஸ் பக்கம் டவுன் எடுக்கிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்கு. ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் இன்னைக்கு லோ வந்து 24,465. ஸோ இந்த சப்போர்ட் ஜோன் வந்து 24,400, மேபி ஒரு 87 பாயிண்ட்ஸ் டவுன் எடுத்துட்டு ஸோ மறுபடியும் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ரெக்கவரி ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து நிஃப்டியில வந்து இருக்கு. ஸோ நிஃப்டி அண்ட் சென்செக்ஸ் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஸோ ஒரே மாதிரி தான். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பேங்க் நிஃப்டி. ஸோ பேங்க் நிஃப்டியும் பார்த்தீங்கன்னா இந்த இடம் வந்து கண்டிப்பாக வந்து சப்போர்ட் ஜோன் தான். கொஞ்சம் கீழே இறங்கி ஓப்பன் ஆனால் கூட ஸோ ஒரு ரெக்கவரி ஆகிறதுக்கான தான் சான்சஸ் வந்து நிறையா இருக்கு. ஸோ பேங்க் நிஃப்டிக்கான ஸ்டாக்ஸும் அவ்வளோ வந்து பெருசாக வந்து இறங்கலை. ஸோ நியர்பை சப்போர்ட்ல தான் இருக்கு. ஸோ அதனால 54,904 தான் பார்த்தீங்கன்னா ஸோ அடுத்த சப்போர்ட் ஜோன். ஸோ கொஞ்சம் ஒரு கேப் டவுனு விழுந்தாலும் அகைன் வந்து ரெக்கவரி எடுத்துட்டு இன்னைக்கு ஹை வரைக்கும் வரதுக்கான சான்சஸ் இருக்கு. ஸோ ஓவராலாக ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு மாதிரி தான் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதனால இந்த அதாவது கிரீன், ரெட்டு, மறுபடியும் கிரீன், மறுபடியும் ரெட்டு. ஸோ இது மறுபடியும் பார்த்தீங்கன்னா சப்போர்ட் ஜோன்ல நிற்கிறனால ஸோ அகைன் வந்து ஒரு கிரீன் வரதுக்கான சான்சஸ் வந்து நாளைக்கு வந்து எதிர்பார்க்கலாம். So bank Nifty and bank X ரெண்டுமே சேம் தான். ஸோ finnifty மட்டும்தாங்க பிரேக் அவுட் வந்து நடந்திருக்கு. அப்படியும் பிரேக் அவுட் நடந்தாலும் இந்த ஜோனை வந்து பிரேக் அவுட் பண்ணணும். ஸோ அது வரைக்கும் பை தான். ஏன்னா இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஸோ இந்த கேண்டில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஓப்பன் அண்ட் லோ சேமாக இருந்தனால ஸோ நல்லா வந்து இங்கேருந்து ஹை வந்திருக்கு. ஸோ இதையும் பிரேக் அவுட் பண்ணிட்டு க்ளோஸ் வச்சாதான் ஸோ செல்லிங், இல்லைன்னா க்ளோஸுக்கு மேலெல்லாம் ஓப்பன் ஆனால் ஸோ மறுபடியுமே பார்த்தீங்கன்னா ரெக்கவரி ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஸோ நாளைக்கு கீழே இறங்கி ஓப்பன் ஆனாலும் செல்லிங் ப்ரெஷருங்கிறது அவ்வளோவா இருக்காது. அதே மாதிரி க்ளோஸுக்கு மேலே ஓப்பன் ஆனால் ஸோ அகைன் வந்து எல்லா ஸ்கிரிப்டுமே பார்த்தீங்கன்னா ஸோ நமக்கு வந்து மேலே வரதுக்கான சான்சஸ் தான் நிறையவே இருக்கு. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பார்த்தீங்கன்னா நாளைக்கான கண்டிஷன்ஸ். ஸோ நெக்ஸ்ட் வந்து க்ரூட் ஆயில் பார்க்கலாம். ஸோ க்ரூட் ஆயில் மார்னிங்லேயே சொல்லியிருந்தேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ க்ரூட் ஆயில் மார்னிங்லேயே அந்த மாதிரி சொல்லியிருந்தேன் அப்படின்னா, ஸோ நமக்கு இந்த இடத்துல வந்து ஒரு ட்ரெண்ட் லைன் சப்போர்ட் வந்து ட்ரா பண்ணியிருக்கு. 15 மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில் ஒரு ட்ரெண்ட் லைன் சப்போர்ட் வந்து ட்ரா பண்ணி வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா அந்த ட்ரெண்ட் லைனை டச் பண்ணிட்டு ஸோ நமக்கு வந்து மேலே வந்துட்டு இருக்கு. ஸோ இது ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரையாங்கிள் பேட்டர்ன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ உங்களுக்கு பேட்டர்னோட வீடியோஸ் வேணும், மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 21 டைப் ஆஃப் பேட்டர்ன் இருக்கு. ஸோ உங்களுக்கு பேட்டர்னோட வீடியோஸ் வேணும் அப்படின்னா வீடியோ டிஸ்கிரிப்ஷனோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ அதுக்கு மெசேஜ் பண்ணி ஸோ அந்த பேட்டர்ன் வீடியோஸ் வந்து வாங்கிக்கோங்க. லைஃப் டைம் அக்சஸ் தான், ஃப்ரீ தான். அதாவது லைஃப் டைம் வந்து அக்சஸ் தான். நீங்கள் எப்போ வேணால் அந்த வீடியோஸை வந்து ப்ளே பண்ணி பார்த்துக்கலாம், கற்றுக்கலாம். ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த இடத்துல வந்து எப்பவுமே ட்ரையாங்கிள் பேட்டர்னை பிரேக் அவுட் பண்ணு இந்த இடத்துல தாண்டி ஒரு 15 மினிட்ஸ் கேண்டிலோ இல்லை 5 மினிட்ஸ் கேண்டிலோ க்ளோஸ் வச்சது அப்படின்னா ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஹை வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ இந்த இடம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ தூரம் போகும்னு சொல்லிடுறேன். ஸோ நான் சொல்றது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு பேப்பர் ட்ரேடிங் பர்பஸுக்கு தான், ரியல் மணிக்கு கிடையாது. ஸோ நீங்கள் ரியல் மணியில் ட்ரேட் பண்ணணும் அப்படின்னா உங்களோட ஃபினான்ஷியல் அட்வைசரை கன்சல்ட் பண்ணிட்டு ட்ரேட் பண்ணுங்க. ஸோ இதோட ஃபர்ஸ்ட் டார்கெட் இந்த பேட்டர்ன் பிரேக் அவுட் ஆனது அப்படின்னா இந்த இடத்துல 15 minutes or 5 minutes candle close வச்சது அப்படின்னா ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டார்கெட் இதாகும். ஸோ செகண்ட் டார்கெட் வந்து 5840 வரைக்கும் வரதுக்கான சான்சஸ் வந்து இருக்கு. ஓகேங்களா? ஸோ இதை தான் பார்த்தீங்கன்னா நான் மார்னிங்லேயே சொல்லியிருந்தேன் உங்களுக்கு. ஸோ ட்ரெண்ட் லைன் வந்து ட்ரா பண்ணிக்கோங்க. ஸோ அதை டச் பண்ணால் கூட எடுத்துக்கலாம் அப்படின்னு. ஸோ எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஸோ நமக்கு 5600லேருந்து கிட்டத்தட்ட நமக்கு வந்து இப்போ 35 பாயிண்ட்ஸ் பாசிட்டிவ்ல தான் போயிட்டு இருக்கு. ஸோ இதையும் பிரேக் அவுட் பண்ணிடுச்சு அப்படின்னா ஸோ கண்டிப்பாக வந்து அகைன் வந்து ஈவினிங் டைம்ல ஒரு 70 to 80 points பக்கம் ஒரு அப்சைடு வந்து நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து naturalgas. So naturalgas இன்னும் சப்போர்ட் ஜோனுக்கு வரல. ஸோ ஈவினிங் மேபி 255.5 வந்தால் ஸோ அந்த இடத்துல இருந்து ஒரு 4 to 5 points பக்கம் ஒரு அப்சைட் கொடுக்கறதுக்கான சான்சஸ் இருக்குது. 4 to 5 பாயிண்ட்ஸ்னு சொல்ல முடியாது. ஸோ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 8 பாயிண்ட்ஸ் பக்கம் மேலே வரதுக்கான சான்சஸ் இருக்குது. எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா 255.5 வந்தால் ஸோ இந்த இடத்துல வந்து பை ஆக்டிவேட் ஆகும். ஸோ இந்த இடத்துல நமக்கு வந்து ஒரு மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 பாயிண்ட்ஸ் வரைக்கும் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் வந்து நேச்சுரல் கேஸ்ல வந்து இருக்கு. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பார்த்தீங்கன்னா ஈவினிங் கண்டிஷன்ஸ். ஸோ க்ரூட் ஆயிலை பொறுத்த வரைக்கும் பையிங் கன்ஃபர்மேஷன் ஆயிடுச்சு. இதுக்கும் மேலே க்ளோசிங் ஒரு 5 மினிட்ஸோ 15 மினிட்ஸோ கேண்டில்ஸ் க்ளோசிங் வச்சது அப்படின்னா இன்னும் கொஞ்சம் வந்து பையிங் வந்து கன்ஃபர்மேஷன் ஆயிடும். ஸோ கண்டிப்பாக வந்து ஒரு என்ன சொல்லணும்னா 5655லேருந்து 5767 ஒரு 100 பாயிண்ட்ஸ் பக்கம் ஒரு பை சைடு வந்து நம்ம வந்து எய்ம் பண்ணிக்கலாம். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து கொஞ்சம் செல்லிங் ப்ரெஷரில் தான் க்ளோசிங் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ நாளைக்கு கொஞ்சம் கீழே இறங்கினா கூட அகைன் வந்து ரெக்கவரிக்கு தான் கொஞ்சம் possible NSE and BSE markets. So மறுபடியுமே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ப்ரிடிக்ஷன் வீடியோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.